கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய ஒரு உயிரிழப்புகள் அதில் நடந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறாங்க 400க்கும் மேலான உயிர்கள் வந்து அந்த இயற்கையினால் அழிந்து போனது அப்படின்னு. அந்த வயநாடு நிலச்சரிவுக்கு நம்மளால் ஆன உதவிகளை வந்து நம்ம செய்யணும். இதை வந்து நான் appa media மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். Save Wayanad. Hi, hello, வணக்கம். நான் நடிகர் meesai rajendran. அப்பா மீடியாவில் சிவப்பு கம்பள திரை விமர்சன நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் அந்தகன். அதாவது உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி. நம்மளுடைய இந்த அப்பா மீடியாவில் இந்த திரை விமர்சன நிகழ்ச்சிக்கு வந்து அமோக வரவேற்பு இருக்குது. ரசிகர்களுக்கும் எங்களுடைய வியூவர்ஸுக்கும் முதல்ல அதுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளிநாட்டில் இருந்து வர்ற ஃபோன் கால்ஸ் எல்லாமே வந்து உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி கரெக்டாக இருக்குது திரை விமர்சனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேயர்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கிற appa media வியூவர்ஸுக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கமும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திரை விமர்சனம் அந்தகன். நம்மளுடைய டாப் ஸ்டார் பிரசாந்த் சார் நடித்த 50வது படம். பிரசாந்த் சாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எல்லா கலைகளும் தெரிஞ்ச நடிகர்களில் வந்து நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார், சிம்பு சார், இப்போது ரீசெண்டாக வந்து தனுஷ் சார். இந்த சிம்பு சார், தனுஷ் சாருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சினிமாவில் தெரிஞ்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரசாந்த் சார் தான். பிரசாந்த் சாரை வந்து நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது 1990ல். நான் அடையாறு திரைப்படக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய முதல் படம் வைகாசி பிறந்தாச்சு வந்து அங்கே ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்போது ஒரு ஃபைட்டு சீக்வன்ஸ் அங்கே எடுத்தாங்க. அப்போ வந்து நான் பார்த்தேன். நான் வந்து சினிமாவில் வந்து இப்போ எல்லாமே ஜிம்னாஸ்டிக்கு, ஃபைட்டு, சிலம்பம் எல்லாமே கற்றுக்கிட்ட நடிகர்களில் வந்து முக்கியமானவர் வந்து பிரசாந்த் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமாவில் கேமராவாகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும் எல்லாமே வந்து தெரிஞ்சவர். இப்போ வந்து பியானிஸ்டாக அந்த படத்தில் வருவார். அந்த பியானிஸ்டாக வந்து உண்மையிலே அவர் வந்து நல்ல பியானோ வாசிக்கக்கூடிய கலைஞர் தான். இந்த படத்தில் வந்து அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கு. அந்த பியானோ வாசிக்கிற கலைஞராக தான் அந்த படத்தில் அவர் ட்ராவல் ஆகிறார். கதை, திரைக்கதை, வசனம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா thiyagarajan சாரும் பட்டுக்கோட்டை பிரபாகர் சாரும் இதில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதோட ஒரிஜினல் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தாதூன் அப்படின்னு சொல்லிட்டு 2018 வந்து இந்தி மூவி வந்தது. The world best அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் கெஸ்ட் க்ரைம் அப்படி க்ரைம் த்ரில்லர் படம் தான். இன்விசிபிள் கெஸ்ட் அப்படின்னு ஒரு படம் தான் வந்து வேர்ல்டு பெஸ்ட்டு க்ரைம் த்ரில்லர் படமாக வந்து உலகத்திலே வந்து பாராட்டப்பட்ட படம். அதன் பிறகு இந்திய சினிமாவில் வந்து அந்தாதூன் படம், இந்தி படம் வந்து பார்த்திங்கன்னா the best crime thriller படம்னு சொல்லி பேர் வாங்கின படம். அந்த படத்தை திரு thiyagarajan சார் ரைட்ஸை வாங்கி 2018லேயோ 19லேயோ அவர் ரைட்ஸை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் கேப். அது சில பல காரணங்கள் உங்களுக்கே தெரியும், கொரோனா அது இதுன்னு வந்தது. ஏன்னா இது கிட்டத்தட்ட 2019லேயே வந்து சார் வந்து ஸ்டார்ட் பண்ண படம். ஏன்னா பூஜை போட்டு முதல்ல வேற ஒரு டைரக்டர் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறமா வந்து அந்த கொரோனா காலகட்டம் தாமதமாக இப்போ வந்து சார் வந்து அதை வந்து இயக்கியிருக்காங்க. thiyagarajan சாரே அதில் வந்து இயக்கியிருக்காங்க. இசை வந்து சந்தோஷ் நாராயணன் சார் பண்ணியிருக்கிறாரு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பெரிய டெக்னீஷியன்ஸ் தான். ஒரு பெரிய படத்துக்கு உண்டான டெக்னீஷியன்ஸ் தான் இந்த படத்துலையும் இருக்கிறாங்க. நடிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கதாநாயகன் பிரசாந்த் சார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திரை பட்டாளங்களே இதில் இருக்காங்க. வேறு பார்த்தீங்கன்னா urvasi மேடம் இருக்கிறாங்க, சிம்ரன் மேடம் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நடிகர் karthick சார், முத்துராமன் karthick சார் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா KS Ravikumar sir, Yogi Babu sir, நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இதில் இருக்கிறாங்க. பெசநகர் ரவி அண்ணா இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் அவருடைய கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக ஆப்ட் ஆகிருக்காங்க. ஏன்னா urvasi மேடம்லாம் வேறு லெவலில் இதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்போதுமே அவங்கள கேட்க வேண்டியதில்லை. நேச்சுரல் ஆக்டர்ஸ் அப்படின்னா நம்ம urvasi மேடம் தான். இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கேரக்டரில் இதில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் நம்மெல்லாம் சொல்லுவோம் பொம்பளை சிவாஜி மனோரமா ஆச்சியம்மா அப்படின்னு. இப்போ வந்து அந்த இடத்த நிரப்புறது யாருன்னு கேட்டிங்கன்னா urvasi மேடம் தான். அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் ஒரு லாட்ரி விற்கிற ஒரு லேடியாக வர்றாங்க, அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆட்டோக்காரராக வந்து யோகி பாபு சார் நடிச்சிருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டராக வந்து அண்ணன் சமுத்திரகனி அண்ணன் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் karthick சார் வந்து இதில் நடிகராகவே வர்றார். அவர் நடிகராகவே வர்றாரு. அவருடைய அந்த துள்ளல், நம்ம வந்து பார்த்த மௌனராகமில் உள்ள துள்ளலை வந்து இந்த படத்தில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ வயசுக்கு அப்புறமும் வந்து ஒரு துள்ளலான ஒரு நடிப்பில் வந்து karthick சார் வர்றார். பட் குறைஞ்ச சீனில் தான் வர்றாருன்னு வைங்களேன், ஒரு 4-5 சீனில் தான் வர்றாரு. அவருடைய மனைவியாக வந்து சிம்ரன் மேடம் வர்றாங்க. கதை வந்து அவர் வந்து ஒரு பியானிஸ்ட்டு. அவர் வந்து லண்டனுக்கு போகணும், அதுக்கு வருமானம் வேணும். சரியான முறையில் வந்து ஒரு பியானிஸ்ட்டு ஒருத்தர் இருந்தாருன்னா வருமானம் வராதுங்கிறதுக்காக கண் தெரியாத ஆளாக நடிக்கிறார் பிரசாந்த் சார். வந்து கண் தெரியாமல் அதுக்கு ஒரு காரணமும் வந்து டயலாக்ல வந்து சொல்லிடுறாங்க. நம்ம ஏற்கனவே கடந்த வாரம் நம்ம வந்து ஸ்க்ரீன் பிளேயில் வந்து எஸ்கேபிசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எஸ்கேபிசம்னு சொன்னது நிறைய ஃப்ளாஷ்பேக் எஸ்கேபிசம் வரும். இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் எஸ்கேபிசம் எங்கே வருதுன்னா வசனத்தில் வருது. அது வந்து டைரக்டருக்கு உரித்தான ஒரு எஸ்கேபிசம். அது டைரக்டர் வந்து அதில் இந்த வார்த்தைகளில் வந்து இதில் வந்து எஸ்கேபிசம் ஆகிருக்கிறாரு. ஒரு ஹோட்டலில் பியானோ வாசிக்கிறாரு. ஹீரோயின் வந்து பிரியானந்த் மேடம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஹோட்டலில் இவர் வந்து பியானோ வசிக்கிறார். அந்த ஹோட்டலுக்கு வந்து கார்த்திக் சார் வர்றாரு. கார்த்திக் சார் வந்து எனக்கு நாளைக்கு வெட்டிங் டே, நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து பியானோ வாசிங்க, என் ஒய்ஃப் வந்து பியானோன்னா ரொம்ப உயிர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து நாளைக்கு 1 மணிக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இவர் 1 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாரு. 1 மணிக்கு முன்னதாகவே போகிறாரு, 10 நிமிஷம் முன்னதாகவே போகிறாரு. அங்கே தான் கதை ஆரம்பிக்குது. சிம்ரன் அவங்க வீட்டில் தான் வந்து கதை ஆரம்பிக்குது. பெங்களூர் போன கார்த்திக் சார் வந்து திரும்ப உள்ளே வர்றாரு. வந்ததுக்கப்புறம் வந்து நடக்கிற கதைகள் அங்கேருந்து ஆரம்பிக்குது. எப்படி ஒரு கண் தெரியாதவன் வந்து நடிச்சிருக்கானோ அதை வந்து ஒரிஜினலாகவே வந்து பிரசாந்த் சார் இதில் நடிச்சிருக்கிறார். யாரையும் ஏமாற்றக்கூடாது, நாம நாமளாகவே இருக்கணும், கெடுவான் கேடு நினைப்பான் அப்படிங்கிற ஒரு மெசேஜை இதில் வந்து ரொம்ப தெளிவாக கரெக்டாக கொடுத்துருக்கிறாரு. இதில் வந்து எல்லாருமே அவங்களுடைய கதாபாத்திரத்தை வந்து உணர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. கணவன் மனைவியாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் சமுத்திரகனி அண்ணனும் வனிதா விஜயகுமாரும் நடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து காமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபண்ணா சில டயலாக்ல வருது. அதே மாதிரி வனிதா விஜயகுமார் அவர்கள் 16 முட்டை வந்து நான் வந்து இவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மறைந்த மனோபாலா சார் அதுலேயும் அவரும் நடிச்சிருக்கிறார். அவர்கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க, 16 முட்டையை நான் வந்து டெய்லி அவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. அப்புறம் மனோபாலா சார் ஒரு கட்டத்தில் சொல்ல 16 முட்டையை கொடுத்தது இதுக்கு தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதேமாதிரி ஒரு டயலாக்லேயே சில காமெடிகள் இதில் வந்து இருக்குது. அதே மாதிரி 1-2 விஷயங்கள் நம்ம சீனில் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன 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 மிஸ்டேக்கள் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேயில் இருக்குது, அதை வந்து நிவர்த்தி பண்ணியிருக்கலாம். நம்ம தமிழ் படம்ல வந்து ஃபஸ்ட்டு க்ரைம் த்ரில்லர் படம் நம்ம பார்த்தது வந்து 1953 or 54 I think, அந்த நாள் அப்படின்னு ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம். வீணை எஸ் பாலச்சந்தர் சார் பண்ணது. அதில் வந்து இதே மாதிரி தான் வந்து ஒரு மர்டர் நடக்கும். அந்த மர்டரை வந்து எப்படிலாம் போகுது அப்படிங்கிறத கதை வீணை எஸ் பாலச்சந்தர் இயக்கியிருப்பார். திரு சிவாஜி சார் அதில் வந்து நடிச்சிருப்பாங்க. நமக்கு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு க்ரைம் த்ரில்லர் மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம தொடர்ந்து நிறைய க்ரைம் த்ரில்லர் மூவி பார்த்துருக்குறோம். ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு நல்ல க்ரைம் த்ரில்லர் மூவியை வந்து நம்ம இப்போ பார்க்குறோம், இந்த படத்தில் நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சின்ன இது என்னென்னா, பிரசாந்த் சார் வந்து கொஞ்சம் லேட்டராக வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் இப்போ வந்து தளபதி விஜய் சாரோட வந்து இந்த கோட் அப்படின்னு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா வந்து நம்ம ஒரு சாங்கை கூட பார்த்தோம், எக்ஸ்ட்ரா நிறைய டான்ஸ் பண்ணியிருப்பார் சார் வந்து பிரசாந்த் சார். அது அந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் இது வந்து இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், மிகப்பெரிய ஒரு அதிக வசூல் வந்திருக்கணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக முன்னக்கூட்டி அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படம் வந்து அப்படியே போகுது போகுது போகுது. அந்த கடைசியில் என்ன நடக்குது, இதை வந்து எப்படி ஒரு சூழ்நிலையால் வந்து பிரசாந்த் சார் ஒரு மர்டரில் மாட்டுறாரு, கடைசி அவர் எப்படி வந்து அதிலிருந்து விடுபடுறாரு, அவர் நினச்ச மாதிரி அவருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கரு. இதை வந்து அவர் வந்து மிக அழகாக ஒவ்வொரு சீனுமே கொண்டு போயிருக்காரு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை பிரபாகர் சார் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கார் இந்த படத்துக்கு. ஏன்னா Pattukkottai Prabhakar sir crime thriller novel எழுதுகிற பெரிய நாவலிஸ்ட். இந்த படத்தில் வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறார். ஏன்னா அவர் நிறைய கிரைம் த்ரில்லர் நாவல் எழுதி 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 இந்த அடுத்தடுத்து என்ன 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போகிறார். அதுதான் வந்து படத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அந்த சின்ன பையன் ஒருத்தன் நம்ம பூவையார்னு சொல்லிட்டு சிங்கர், அவரும் அதில் நடிச்சிருக்கிறார். அதான் நான் சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளம். அந்த பூவையார் வந்து இந்த ஸ்கிரிப்டுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாரு, அந்த விஷயங்கள் கூட வந்து சின்ன சின்ன விஷயந்தான், அதை கூட வந்து மிக நேர்த்தியாக வந்து டைரக்டர் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் படம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு திருப்தி இருக்குது. ஏன்னா நம்ம ஆரம்பித்ததுலேருந்து இப்போ இன்ட்ரோல் வரைக்கும் வந்து நல்லா போச்சு, ஸ்பீடாக போச்சு. பட் இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு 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 சில விஷயங்கள்னால கொஞ்சம் நமக்கு வந்து அது ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் ஆகுது. அலைகள் ஓய்வதில்லை படம் தான் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் சாரோட ஃபஸ்ட்டு படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா thiyagarajan சார் வந்து வில்லனாக இருப்பாங்க, ராதாவோட அண்ணனாக இருப்பாங்க. அந்த நட்பு, அந்த அந்த நன்றி கடனை ரொம்ப நாளுக்கு பிறகு கிட்டத்தட்ட கார்த்திக் சார் வந்து இந்த படத்தில் வந்து நிவர்த்தி பண்ணியிருக்கிறார், முத்துராம் கார்த்திக் சார். மொத்தத்தில் அந்த கண், இதில் வந்து டைட்டில்லே இருக்குது அந்த கண். அதில் வந்து அந்த கண் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தான் வந்து படம். நீங்கள் எல்லாருமே வந்து தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். இயக்குனர் thiyagarajan சாருக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியை கொடுத்துருக்குறீங்க. ஏன்னா சாரோட இயக்கத்தில் நானும் வந்து ஒரு படம் நடிச்சிருக்கிறேன். பொன்னர் சங்கர் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து நான் வந்து சாரோட இயக்கத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். அதே மாதிரி பிரசாந்த் சார் கூடயும் நான் வந்து தகப்பன் சாமின்னு ஒரு படம் 1995 நான் வந்து நடிச்சிருக்கிறேன். பிரசாந்த் சார் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சக நடிகர்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ் கொடுப்பார், ஒரு பூஸ்ட் கொடுப்பார். ஏன்னா நானே ஒரு படத்தில் நடிக்கும்போது அப்போ தான் நான்லாம் உள்ள என்ட்ரி, நான் 92ல் தான் உள்ள என்ட்ரி ஆகிறேன். நான் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள நடிகராக என்ட்ரி ஆகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம டெக்னீஷியனாக இருந்தோம். 92ல் நடிகரானோம். 95ல் 3 வருஷம் நம்ம தான் அப்போ தான் வந்து அவர் சார் கூட நடிக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பார். அது அந்த நடிக்கும்போது எப்படி டைலாக் பேசணும், எப்படி பாடி லாங்குவேஜ் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அவர் நம்ம வந்து அப்போ தான் புதுசாக வந்தவங்க. பட் அந்த பாராபட்சம் இல்லாமல் எங்களுக்கு வந்து நடிப்பு வந்து சார் வந்து கற்றுக் கொடுத்தார். அதே மாதிரி வந்து எங்கே பார்த்தாலுமே ஒரு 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 நல்ல ஒரு மனிதராக நம்மகிட்ட வந்து பேசுவாங்க. அதே மாதிரி thiyagarajan சாரும் அப்படி தான். எனிவே இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு ரீஎன்ட்ரி தான் பிரசாந்த் சாருக்கு. அது நம்ம வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் அவர். ஒரு நல்ல கலைஞனுக்கு வந்து எப்போதுமே வந்து சினிமா வந்து கைவிடாது. இந்த படமும் அவருக்கு வந்து நிச்சயமாக கை கொடுக்கும். எனவே பிரசாந்த் சாருக்கும் thiyagarajan சாருக்கும் எங்களுடைய appa media சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல திரை விமர்சனத்தோட சிவப்பு கமல நிகழ்ச்சியில் உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடி. நன்றி. நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் meesai rajendran. வணக்கம்.
வணக்கம். appa media சார்பாக எங்கள் அப்பா அப்படின்ற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது லக்ஷனா ரிஷி அவங்க. ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்பம் சாங் நல்லா வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். appa media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.